Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். உங்களை மறுபடியும் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். நீங்களும் சந்தோஷமா இருப்பீங்க நான் நம்புகிறேன். தினமும் ஒரு தேவ வார்த்தை நிகழ்ச்சியில மறுபடியும் உங்களை பார்க்கறத ரொம்ப சந்தோஷப்படுகிறேன். இந்த காலையில பாருங்களேன், இந்த பைபாஸ்ல எவ்வளவு அதிகமான வாகனங்கள் போயிட்டு இருக்குது. எத்தனையோ பேர் அவங்களுடைய சொந்த காரியங்களுக்காக, பிசினஸ்க்காக, ஸ்கூலுக்காக வேகமாய் போயிட்டு இருக்கிறாங்க. பாருங்க, ஆண்டவர் பைபிள் ஒரு வசனம் சொல்றாரு, யாத்திரையாகமம் முப்பத்தி மூணு பதினாலுல, அதற்கு அவர், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். பாருங்க, இங்க போகிற ஒவ்வொரு வாகனத்துக்கு முன்னும் பின்னும் ஆண்டவருடைய சமூகம் போகணும். பாருங்க, எல்லாருக்கும் ஒரு பாதுகாப்பான பயணத்தை கொடுக்கணும். இதுல நிறைய பேர் பாருங்க போயிட்டு இருப்பாங்க, அவங்கள ஆண்டவர் பாதுகாக்கணும், ஆசீர்வதிக்கணும். நீங்க நிறைய இடங்கள்ல பிரயாணப்பட்டு கொண்டிருப்பீங்க, உங்க பயணங்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்கணும். இந்த வாரத்துல முதல் நாளா இருக்குது, அவசர அவசரமான வேலைகளுக்காக ஆளுங்க போய் பிரயாணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எல்லாருடைய பயணங்களுக்காக நம்ம ஒரு கணம் கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த நாளிலே அப்பா ஒவ்வொரு ஒரு வாகனத்துக்கு முன்னும் பின்னும் உங்க சமூகம் செல்ல எல்லாருக்கும் ஒரு பாதுகாப்பான பயணத்தை கொடுங்க, பாதுகாப்பை கொடுங்க. உங்க நாம மகிமை பெறட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you.